அந்தரத்தில் வந்தழமகற்பாளையுள் சுந்தர தன்மையோடு துதைத்திருந்தருளியும் மந்திர மாமலை மகேந்திர வேற்பன் அந்தமில் பெருமை அருளுடைய அண்ணல் எந்தமையாண்ட பரிசது பகரே ஆற்றலது உடை அழகர் திருவுரு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை பெருங்குடன் அறுக்கும் ஆனந்தமே யாரா அருளியும் மாதிர் கூருடைய பெருங்கருணையன் நாத பெரும்பறை நமின்று கற்றவும் அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருபவன் கழுக்கடை தன்னை கை கொண்டருளியும் மூலமாகிய மும்மலமறுக்கும் தூயமே சுடர்விடு ஜோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏழுழைதார எழுவர் அணிந்தும் அரியோடு பிரம்மர் கலரறியாதவன் பரிமாவிரசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டினாரே பழம்பதியாகவும் பக்தி செய்யடியாரை பரம்பரை தூய்ப்பவன் உத்தர கோச மங்கையூராகவும் ஆதிமூர்த்திக்கு அருள் புரிந்தருளிய தேவதேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்தருளிய இன்பு ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் எப்பெரும் தன்மையும் எவ்வவர் திறமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனை நல்வழி தில்லையுள் கோலமா தரு பொதுவினில் வருகவென ஏழை என்னை ஈங்கி ஈந்தொழி அருளி ஆண்டுடன் சென்ற அருள் பெரும் அடியவர் ஒன்று ஒன்றர கலந்தருளியும் எய்தவதிலாதர் எண்ணீர் மாயவும் நாளதுவாகி மறைந்த மெய்தியும் கூடல மதநீர் புகழ்ந்தவிழ்ந்தருளியும் தாழ்வீசைதோடி கடல் புகமண்டி பாதமாக எந்த தருக்கு பாதம் எய்தினர் பாதம் மிகவும் பதஞ்சல் தருளிய பரமாநாதன் என்று இனந்தரு திருவனங்கேங்கேங்கவும் ஒளிபெறவும் யமம் இயம்புடையம்பொன் பொலிதரு புலியூர் பொதுவினில் அருளவே கனிதரு செவ்வாயுடையோனோடு காவிக்கு அருளிய திருவுரு கழுகு திருநகை இறைவன் ஈண்டி அடியவரோடும் பொலிதரு புலியூர் புக்கினில் அருளியும் ஒளிதரு கைலையே கிழவோடே.
ஓம் நம சிவாய. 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 ஹர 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 மகாதேவா. ஹர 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 மகாதேவா. ஓம் நம சிவாய. ஹர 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 மகாதேவா. ஓம் நம சிவாய. ஹர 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 மகாதேவ். ஹர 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 மகாதேவ். ஹர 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 மகாதேவ். ஹர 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 மகாதேவா. அண்ணாமலையானுக்கு அரோகரா. அண்ணாமலையானுக்கு அரோகரா. அண்ணாமலையானுக்கு அரோகரா. முக்தீஸ்வர சுவாமிக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கைலாய மலையானே போற்றி.
சிவ சிவ திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஹர ஹர மகாதேவா. ஹர ஹர மகாதேவா.
தாயா அன்பினை நாளோறும் தளிப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி, நெய்தரு வேதியனாகி விளக்கென கைதர வல்ல கடவுள் போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூட விளங்கு குருமணி போற்றி, தென்தில்லை மன்றினில் ஆடி போற்றி, இன்றனக்கார முதானாய் போற்றி, மூவான் அன்மறை முதல்வா போற்றி, தேவோர் வேல்பொறி சேவனே போற்றி, மின்னாருருவ மிகுந்தா போற்றி, கண்ணால் உரித்த கனியே போற்றி, காவாய் கனக குன்றே போற்றி, ஆவாய் எந்தனக்கருள்வாய் போற்றி.
சிவ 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 சிவ. ஹர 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 மகாதேவா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கைலாய மலையானே போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஹர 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 ஹர
படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரை களையும் எந்தாய் போற்றி. ஈசா போற்றி இறைவா போற்றி. தேச பழங்கின் திரளே போற்றி. அரசே போற்றி அமுதே போற்றி. விரைசேர் சரண விகிர்தா போற்றி. வேதி போற்றி விமலா போற்றி. ஆதி போற்றி அறிவே போற்றி. கதியே போற்றி கனியே போற்றி. நதிசே செந்தழை நம்பா போற்றி. உடையாய் போற்றி உணர்வே போற்றி. கடையே நடிமை கண்டாய் போற்றி. ஐயா போற்றி அணுவே போற்றி. சைவா போற்றி தலைவா போற்றி. பொறியே போற்றி குணமே போற்றி. நெறியே போற்றி நினைவே போற்றி. வானோர் கரிய மருந்தே போற்றி. ஏனோர் கெளிய இறைவா போற்றி. மூவே சுற்ற முரணரு நல்கிடை ஆழமே அருள் அரசே போற்றி. தோழா போற்றி துணைவா போற்றி. வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி. முத்தா போற்றி முதல்வா போற்றி. அத்தா போற்றி அரணே போற்றி. விரையுணர் பிறந்த ஒருவா போற்றி. விரிகடல் உலகின் விளைவே போற்றி. அருமையில் எளிய அழகே போற்றி. கருமுகிலாகிய கண்ணே போற்றி. மன்னிய திருவண்ணாமலையே போற்றி. என்னுயிராக்கி இருங்கு சென்னியில் வைத்த சேவகா போற்றி. தொழுதகை துன்பத் துடைப்பாய் போற்றி. ஓம் அழிவிழா வானந்த வாரி போற்றி. அழிவழு மாதும் கடந்தாய் போற்றி. முழுவதும் மறைந்த முதல்வா போற்றி. மாநீர் நோக்கி மணாலா போற்றி. வானக தமர தாயே போற்றி. பாரிடையும் தாய் தாய் பறந்தாய் போற்றி. நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. தீயிடை மூன்றை திகழ்ந்தாய் போற்றி. வலியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. அழிபவருள்ள தமுதே கனவிலும் தேவர் கரியாய் போற்றி. நனவிலும் நாயே கருணினை போற்றி. இடைமருதுரை இறையும் எந்தாய் போற்றி. தலையிடை கங்கை தரித்தாய் போற்றி. ஆறாறு வந்த அரசே போற்றி. சீரா திருவையாரா போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. கண்ணார் அமுத கடலே போற்றி. ஏகம்ப.